இப்போவும் கூட பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான காட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இருக்க ஒரு குடிசை, சாப்பிட காட்டு கிழங்கு, குடிக்க வற்றாத ஓடை, அப்பப்போ வந்து போகிற காட்டு யானையும் புலியும் தான் எங்களோட விருந்தாளின்னு சொல்கிற ஒரு சொர்க்கத்துக்கு தான் போக போகிறோம் வாங்க.
செண்பகப்பூ கண்ணடிக்கும் காடுகளல்லோ, அழகிய தாழைகளும் வாழைகளும் சோலைகளல்லோ, ஓடைகளும் காதலரின் மேடைகளல்லோ, வயல்களில் சேறுகளும் காதலர்களின் சந்தனம் அல்லோ.
நீரும் நிலமும் பொதுவானது, ஊரும் உறவும் உருவானது. உடல் பலம் உண்டு உழைத்து பிழைக்க, படை பலம் உண்டு பகையை முடிக்க. நிலமும் தாயும் எங்கள் கண்களைப் போல. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாதோ. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாதோ. கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நம் நாடு நம் நாடு பொண்ணு விளையிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு.
கொடுமையான சில மனிதர்கள் இந்த பழங்குடியின மக்களை விரட்டி காட்டை அழிக்க வாராங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வந்துகிட்டு இருக்கானுங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. இந்த காட்டை பிடிக்கிறதுக்கு அவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. ஆளுக்கு ஒரு திசையில ஓடுனா கொஞ்சம் பேராவது தப்பிக்கலாம் சீசர்.
சண்டை செய்யாமல், தப்பித்து ஓடி ஒளியாமல், சந்தோஷமாக ஆடிக்கொண்டே சாவே நேரே வா, வந்து பார் என சொல்வோமா?
ஒய்யாரம் ஒய்யாரம் உடுத்தி வந்தாமே யாரம், சிங்காரம் சிங்காரம் சிணுக்கு கிண்ணாரம், சேலைய கண்டாரம் அம்மா சிரிப்ப கண்டாரம், ஒய்யாரம் ஒய்யாரம் ஒண்டுங்க எல்லாரும். காடாங்கூடு அதிரு தொடா காடு, சேத்து காளி பட வீடு, சீவானூறு சவக்கிதுவோம் பேரு, அம்மோரே ஐயோரே அசையும் தேரே. ஒய்யாரம் ஒய்யாரம் உடுத்தி வந்தாமே யாரும், கொண்டாரும் வந்தாரும் ஒண்ணுங்க எல்லாரும். ஆத்தா காளி அவ தெலகும் வேலி, காட்டானியும் அலங்காரி, ஆன ஏறி அரசரையும் கீறி, அம்மோரே ஐயோரே காவக்காரி. ஹே ஒய்யாரம் ஒய்யாரம் உடுத்தி வந்தாமே யாரும், கொண்டாரும் வந்தாரும் ஒண்ணுங்க எல்லாரும். ஒய்ய ஒய்யா ஒய்யாரி ஒய்யா ஒய்யா ஒய்யாரி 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 ஒய்யாரி. செங்கனி கண்டுபுட்டா அந்த செம்மான் கண்டுபுட்டான், அங்கன்னையே அந்த காட்டாம தோட்டம் கண்டுபுட்டா. குத்தடியம்மா குத்தடியோ மக்கா மண்ணா தூக்கும், முன்னாடியே இந்த மண்ணும் மக்காவ தூக்கும். யாரும் போடுது கூட்டமே ஒட்ட மனசுண்டு வாழணும் எல்லா மனசும் இங்க சின்ன சிறுசும் அண்டிதான் பூத்து கிடக்கும் கண்ணு. எந்த வானம் உங்கட உசுர போத்தி புகழாக்கும். ஒய்யாரம் ஒய்யாரம் குடுத்தி வந்த அம்மையாரம் சண்டாரம் வந்தாரம் ஒன்றுங்க எல்லாரும். காடாங்கூடு சீவனூரு காடாங்கூடு சீவனூரு ஆன ஏறி அரசையும் கீறி அம்மோரே அம்மோரே ஐயோரே அவக்காரி. எண்ட தட்டி தேரைகளே வெள்ளிக்குள்ள நாரைகளே பல பல நின்ற பாறைகளே கனகத்தில் ஒரு காணம் படுத்திட வேலை வந்துட்டோடி. மரம் அச்சதைய தூவையும் தான் அழகு கண்ணானோ சாமி வந்து கலந்து கூடும் அழகு கண்ணானோ. ஒய்யாரி ஒய்யாரி ஒய்யாரோ ஒய்யாரோ ஒய்யாரி ஒய்யாரி ஒய்யாரோ ஒய்யாரோ. ஓ.
அதாவது பழங்குடியினரோட இயலாமை, ஒடுக்குமுறை, இதை எதிர்கொள்ள முடியாமல் இந்த பழங்குடியினர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இடத்த ஆக்கிரமிக்கிறப்போ அவங்க வந்து தான் உயிரை கூட விட துணிஞ்சிட்டாங்க. ஆஹ் இதனால என்னன்னா, கல்வி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட இடையில நிலையில இருந்தாலும் நம்ம முன்னேறி வர முடியும். கல்வியினாலையும் பதவியினாலையும் மட்டும்தான் நம்ம இந்த சொசைட்டியை நம்ம மாற்ற முடியும், அப்படிதானே? ஸோ அதனால் படிங்க. ஓகே, இன்னொன்று இந்த டான்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அரசு நடத்தின கலை திருவிழாவில் நாங்கள் கலந்து கொண்டோம். கலந்து கொண்டதில் ஒன்றிய அளவில் முதலிடம், அதாவது மானூர் ரேஞ்சில் ஃபஸ்ட் ப்ரைஸ், டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம், ஸ்டேட்டில் சிறப்பிடம் பெற்றோம்.